இன்றைக்கி வெளியிலலாம் நடக்கிறது கல்கத்தா, கிருஷ்ணகிரி இந்த மாதிரி இந்த சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது எங்கள் ஊரெல்லாம் ரொம்ப பரவாயில்லைங்க. எங்கள் ஊரில் எல்லா லேடிஸுமே நைட்டி போட்டுக்கிட்டு அவங்கவுங்க பார்த்திங்கன்னா இஷ்டத்துக்கு திரிவாங்க எந்த நேரத்துலையும். இப்போ காட்டினேன் பார்த்தீங்களா, காடு காடாக காடு காடாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா லேடிஸும் பாருங்கள் அங்கங்கே இருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து தனிப்பட்ட முறையிலேயே நிறையா பேர் இருப்போம், இல்லைன்னுலாம் சொல்லலை. தோப்புலையாகட்டும், அவங்கவுங்க காட்டுலேயாகட்டும், எல்லா இடத்துலையுமே இருப்போம். ஆனால் யாருமே தப்பாக கூட பார்த்தது இல்லைங்க. நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன் எங்கள் ஊரை வச்சு. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் எங்கள் ஊரில் வந்து நடந்ததுன்னு சொன்னால் கூட கடவுளே நம்ப மாட்டார். அந்த அளவுக்கு எங்கள் ஊர் ஆண்கள்லாம் ரொம்ப பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். யாருமே அடுத்தவங்க பொண்டாட்டிங்கெல்லாம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்க வேலையே அவங்கவுங்களுக்கு பெருசு. அவங்கவுங்களுக்கே ஏகப்பட்ட வேலை இருக்குது. அதுதான் காரணமாக இல்லை அவங்க நல்லபடியாக வளர்ந்துருக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு காரணமாக எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் ஊர்லெல்லாம் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்ததே கிடையாது. எந்த விதமான ஒரு போலீஸில் வந்து இந்த மாதிரி ஒரு கேஸ் ஃபைல் ஆகிறதோ அந்த மாதிரிலாம் மேக்ஸிமம் எங்கள் ஊரில் போலீஸு கேஸு ஃபைலு அது மாதிரி ஒன்று ஆகிறதே இல்லைங்க. அதிலெல்லாம் யாரும் அந்த அளவுக்குலாம் கிரிமினலுங்க எங்கள் ஊரில் இல்லை. அதை வச்சு நான் பெருமைப்படுறேன். வெளியில் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது வந்து இந்த அளவுக்கு கேவலமாக இந்த அளவுக்கு மனிதர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது எங்கள் ஊர்லாம் எவ்வளோ பரவாயில்ல. எங்கள் ஊர் ஆம்பளைங்களை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவங்கள பெற்ற மாதரசிகள் நினச்சும் ரொம்ப பெருமைப்பட்டுக்கலாம். நான் பெருமையாக சொல்லிக்கிறேங்க, எங்கள் ஊர்லெல்லாம் எந்த விதமான போலீஸ் கேஸு அது மாதிரி இல்லவே இல்லைங்க.